இந்த திருமுக்கூடல் பகுதியில் ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு கோயில் ஸ்தலம், ஆற்றங்கரை ஓரத்தில் எவ்வளோ அரிய வகை மரங்கள் பாருங்கள். இந்த இலுப்பை மரம் நம்மளுடைய கிராமங்களில், தமிழ்நாடு முழுக்க இருக்கிற கிராமங்களில் இலுப்பத்தோப்பு இல்லாத கிராமமே இல்லை. இலுப்பையினுடைய வரலாறு, இலுப்பை எண்ணெயே ஆடி எல்லா கோயில்களுக்கும் தீபம் ஏற்றுறதுனால தான் எல்லா கோயில் ஸ்தலத்துலேயும் இலுப்பை மரங்கள் இருந்திருக்கு. இலுப்பை எண்ணெயை வந்து நம்ம முன்னோர்கள் சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. நானும் சமைச்சு சாப்பிட்ருக்கேன். அதில் வந்து எல்லா குழம்புங்களும் வைப்பாங்க. இலுப்பை எண்ணெயில் அதிரசம் சுடுவாங்க, ஓட்டை வடை சுடுவாங்க. அந்த சூழ்நிலையெல்லாம் போயிட்டு அதே மாதிரி வேப்பம்பூ வந்து இலுப்பப்பூ வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு சர்க்கரை சத்து கூடுதலாக உண்டது. இல்லாதவனுக்கு இலுப்பப்பூ சர்க்கரை அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அப்போ வந்து அதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. நிறைய இலுப்பு மரத்தில் தேர் திருவிழாக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த மரம் வந்து இலுப்பையால் தான் செய்கிறாங்க. அது வந்து ஒரு அற்புதமான விஷயமாக நம்ம பார்க்கணும். பறவைகள் வந்து இந்த இலுப்பு கொட்டையை சாப்பிடாது. இதில் மேலே இருக்கிற மேல் தோல் பகுதியை வவ்வால் வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிடும். இப்போ இந்த இலுப்பை மரம் இங்கே இருக்குது. இதோடைய விதை பார்த்தீங்கன்னா இந்த 2 கிலோமீட்டர் சுற்றளவு சுற்றி இருக்கும். அங்கெல்லாம் எடுத்து போய் போட்டுகிட்டே இருப்பானுங்க. அங்கே மரம் முளைச்சிட்டே இருக்கும். இதுதான் பறவையினுடைய விதை பந்தல் தூவுறது. அவன் எங்கெல்லாம் தூக்கி போய் போடுறானோ இந்த தோலை சாப்பிட்டுட்டு இதை போட்டு போய்க்கிட்டே இருப்பான். எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. அங்கே இந்த மரம் வளர்ந்துட்டே இருக்கும். இந்த இலுப்ப விதையை நம்ம கிராமங்கள் தோறும் பொது இடங்களில் நீங்கள் நடும்போது இந்த இலுப்ப மரத்தை நிறைய நடணும். வருங்காலத்தில் வந்து இலுப்பையினுடைய இதில் கிடைக்கக்கூடிய அந்த எண்ணெய், பூ, அந்த மருத்துவ கூறுகள் எல்லோரும் மக்களுக்கு தேவையாக இருக்கிறது. அதனால் ஒரு பாதுகாக்கப்பட்ட மரம், நம்மளுடைய பாரம்பரிய மரமாக இதை பார்க்கிறோம். இது எல்லோரும் நீங்கள் நட்டு வளர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.